மகளிர் பேசுங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் மாபெரும் சாம்ராஜ்யத்தை அமைத்து கொடுத்து நம்மை எல்லாம் நல்வழிப்படுத்தி மக்களாய் பிறந்தாய் எப்படி வாழ வேண்டும், எப்படி நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணங்களை நமக்கு படைத்து தந்து, அவர் இருந்தாலும் இறந்தாலும் அந்த இடத்தில் இருந்து என் குலதெய்வமாய் எனக்கு காட்சி தந்து அத்துணை நம்புகின்ற அத்துணை நல்ல மக்களுக்கு எல்லாருக்குமே எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய என் இதய தெய்வம், என் குல தெய்வம். அவர் வழி நாம் எல்லாரும் நடந்து அவர் அடைய நினைத்த, அதாவது நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்வேன் என்று உறுதி நமக்கு கொடுத்திருந்தார். அவர் இல்லை என்றாலும் இந்த கடைக்கோடி மக்கள் அனைத்து பேருடைய உள்ளங்களில் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். போன வருஷத்துல எனக்கு ஒரு விபத்து நடந்தது. என்னோட மூத்த மகன் வந்து பிஏ முடிச்சு பிஎட் கரஸ் காந்தியங்காலையில படிச்சுட்டு இருக்க வேணும். என்னோட கால் ரெண்டு துண்டான நிலைமையிலும் கூட அம்மா உங்களை ஆபரேஷன் பண்ணி நல்ல நிலைமையில நான் நடக்க வைக்கணும்னு என் புள்ள வேலைக்கு போனவன் ஆத்துல குளிக்கும் போது சுழல்ல சிக்கி இறந்து போயிட்டான். வர்ற 4ஆம் தேதி தான் என் பிள்ளைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நான் செலுத்தணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இதுவே என் கேப்டனா இருந்திருந்தா என் பிள்ளைக்கு நியாயம் கொடுத்திருப்பாரு. இந்த அரசுகிட்ட நாங்க வந்து என் பையன் இறந்துட்டான், என் ரெண்டு பிள்ளைங்களை கரை சேர்க்கணும், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கோரிக்கை கொடுத்தோம். எத்தனையோ மனுக்களை கொடுத்து செவி கொடுக்காத இந்த அரசு வளர விடக்கூடாது. நாம வந்து இருந்து அந்த இடத்துல பல பேருக்கு நல்லது செய்யணும். அது என் கேப்டனால மட்டுமே முடியும், வேற எவராலையும் அது முடியாது. கொடுத்து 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 சிவந்து போன கரங்கள் என்னோட கேப்டனுடைய கரங்கள் மட்டுமே, வேற எவனாலையும் கொடுக்க முடியாது. கண்டிப்பா நம்முடைய கேப்டனுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும். நல்லபடியா நாம வருவோம். எவன் வர மாட்டோம்னு சொன்னாலும் அவன் முன்னால வந்து காட்டணும். அதுதான் நாம கேப்டனுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். அவர் நம்மளுடைய எல்லா உள்ளங்களையும் வாழ்றாரு அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு நாம அதுக்கான அரும்பாடுபட்டு அந்நியார் அவர்களை ஆட்சி அமர்த்தி நல்லபடியாக வெற்றி பெற செய்ய முடியும். இதை கேப்டன் ஒவ்வொருக்குள்ளாருமா வந்து நடத்தி தருவார். கேப்டன் தெய்வமா நமக்கு வந்து நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதை ஒண்ணு மட்டும் சொல்லி பேச வாய்ப்படுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.